குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பணத்தை விசேஷ பூஜை செய்து இரட்டிப்பாக்கி தருவதாக கூறி இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட போலி சாமியார் மற்றும் அவரது மகனை போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் அருகே பூங்கவர் நத்தம் பகுதியைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் என்பவர் அருள்வாக்கு கூறுவதாகவும் பூஜை செய்தால் தொழில் வளம் பெருகுவதுடன் பணத்தை இரட்டிப்பு செய்து தருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை நம்பி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த மக்கள் பல லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளனர். தூத்துக்குடி ஏரல் பகுதியைச் சேர்ந்த லிங்கராஜ் மற்றும் அவரது நண்பர் ஆனந்தகுமார் ஆகியோர் பாலசுப்பிரமணியத்திடம் சுமார் எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாயை கொடுத்ததாக கூறப்படுகிறது. அதனை திரும்ப கேட்டபோது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு குடும்பத்துடன் பாலசுப்பிரமணியன் தலைமறைவாகியுள்ளார். இருபதுக்கும் மேற்பட்டோரிடம் இரண்டு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இந்த நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜானிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி தலைமறைவாக இருந்த போலி சாமியார் பாலசுப்பிரமணியன் மற்றும் அவரது மகன் ஐயாதுரையை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த மோசடி தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.